மீதமான சாதம் இருக்கா? உடனே இந்த மாதிரி ஸ்வீட் ரெசிபியை ட்ரை பண்ணி பாருங்கள். குழந்தைகளுக்கு ரொம்ப பிடித்தமான ஒரு ஸ்வீட் ரெசிபியாக இருக்கும். கையில் எடுத்தால் ரொம்ப சாஃப்டாகவும் சாப்பிட்றதுக்கு ரொம்ப எம்மியாகவும் இருக்கும். இந்த மாதிரி ஸ்வீட் ரெசிபியை நீங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த ஸ்வீட் ரெசிபியை எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம் வாங்க. அரை கப் சாதம் எடுத்துக்கங்க. இதில் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து கிரைண்ட் பண்ணின்னு வந்துடுங்க. இப்போ அரைச்சி எடுத்துன்னு வந்துட்டோம். தனியாக ஒரு டேபிள் ஸ்பூன் கார்ன்ஃப்ளவர் மாவு எடுத்து நல்லா கட்டி இல்லாமல் கலந்து விட்டுக்குங்க. ஸ்டவ் ஆன் பண்ணி ஒரு பேன் வச்சு அரை கப் சாதத்துக்கு ஒரு கப் சர்க்கரை சேர்த்துக்குங்க. இதில் ஒரு ரெண்டு ஸ்பூன் கொஞ்சமாக தண்ணி சேர்த்துக்குங்க. ஜஸ்ட்டு நுர பதம் வர வரைக்கும் வெயிட் பண்ணுங்கள். இந்த ஸ்டேஜில் ஸ்டவ் சிம் பண்ணிட்டு கிரைண்ட் பண்ணி வச்ச சாதத்தை இதில் சேர்த்துக்குங்க. நல்லா கலந்து விடுங்க, லம்ஸ் இல்லாமல். இப்போ இதில் அந்த கார்ன்ஃப்ளவர் மாவை ஆட் பண்ணிக்கங்க. இப்போ கைவிடாமல் கிண்டி விடுங்க. கொஞ்சமாக ஃபுட் கலர் சேர்த்துங்க. இப்போது ஒரு ஒரு ஸ்பூனாக நெய் சேர்த்து கலந்து விடுங்க. இப்போ இந்த ஸ்டேஜில் முந்திரி கட் பண்ணதை ஆட் பண்ணிங்க. நீங்கள் வேணும்னா வாசனைக்கு பிடிக்குன்னா ஏலக்காய் பவுடரும் கொஞ்சம் ஆட் பண்ணிக்கலாம். நல்லா ஒரு பதினஞ்சு நிமிஷம் இது மாதிரி கைவிடாமல் கலரி விடுங்க. இது ரெடி ஆகிறதுக்கு ஒரு பதினஞ்சு நிமிஷம் இருபது நிமிஷம் ஆகும். இப்போ இது ஆல்மோஸ்ட் ரெடி ஆயிடுச்சு. நல்லா பாத்திரத்தில் ஒட்டாமல் நல்லா சுருண்டு வருது. இதுதான் கரெக்டான ஸ்டேஜ். தனியாக இப்போ ஒரு பாத்திரத்தில் நெய் ஸ்ப்ரெட் பண்ணி வச்சுங்க. இந்த மாதிரி ஒரு பிளேட்டில் மாற்றிட்டு ஸ்பூனில் வச்சு நல்லா ஸ்ப்ரெட் பண்ணி விடுங்க.
இப்போ இது ரெண்டு மணி நேரம் பொறுத்து பார்க்கலாம். இப்போ இது ரெண்டு மணி நேரம் ஆயிடுச்சு. இப்போ ஒரு பிளேட்டுக்கு இதை மாற்றிக்கலாம். இப்போ அப்படியே ஓப்பன் பண்ணிக்கலாம். சூப்பரான எம்மியான அல்வா. இதை அப்படியே திருப்பி போட்டுக்குங்க. சூப்பரான அல்வா ரெடி ஆயிடுச்சுங்க. நீங்களும் செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருந்ததுன்னு உங்களுடைய ஃபீட்பேக்கை கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.